ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். முன்னாடி இருந்த அதே கார்த்திகை மறுபடியும் வந்துட்டு இருக்கணும் என்னவோ தெரியல. கண்ணை பாருங்கள், எப்படி சைனீஸ்காரங்க மாதிரி வீங்கி போயிருக்குது. இன்னைக்கு காலையில் தான் புதுசாக இப்படி வீங்குது. உண்மையாகவே என்னால் குளிர் அட்ஜஸ்ட் பண்ணவே முடியல. காலையில் ஆறு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சிட்டு வெளியே போயிட்டு உள்ளே வரேன், அப்படியே பல்லெல்லாம் நடுங்குது. எப்படி நான் இந்த ஒரு மாதம் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த்து சமாளிக்க போகிறேனே தெரியல. ரொம்ப ரேராக போக போகுது. நிறைய பேர் நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் நல்லா விசாரிச்சிருந்தீங்க. நிறைய பேர் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை முதல்ல நல்லபடியாக பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. நான் உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். என்ன தான் நியூ இயர் அப்படி போனாலும் நீங்கள் எல்லாம் நல்லா விசாரித்து அதெல்லாம் பார்த்து நான் எனக்கும் என்ன நல்லா விசாரிக்கிறதுக்கும் இவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு தெரியும் போது நான் ரொம்ப ஹாப்பி. ரொம்ப thanks. இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் குடிக்கிறதா இருக்கட்டும் இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணுறதா இருக்கட்டும், குளிக்கிறது கூட நீங்கள் ஹீட் வாட்டரை யூஸ் பண்ணுங்கள், நீங்கள் வந்து பச்சை தண்ணியில் குளிக்க வேணாம். கரெக்டாக மீன் பண்ணி சொல்லியிருந்தீங்க, நாட்டுக்குளம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thanks. கண்டிப்பாக இன்னையிலேருந்து நான் சுடுதண்ணி காய வச்சு தான் மார்னிங் டைம்லேயே குளிக்க போகிறேன். ஒரு ஒம்பது மணி இல்லாட்டி ஒரு பத்து மணியை போல் குளிச்சுட்டு தான் சாப்பிட போகிறேன். ஏன்னா சில டைம் டைம் கிடைக்காது. காலையில் அம்மா அப்பா வேலைக்கு போகிறதுனால பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இருக்காது. அதனால காலையில் குளிக்கிறது இல்லை, லன்ச் டைம் குளிப்பேன். இனிமேல் நான் ஹீட் வாட்டர்லேயே யூஸ் பண்ணி குளிக்கிறேன். ரொம்ப thanks friends. இப்போ சாப்பாடு செஞ்சிட்ருக்கோம். சரி வாங்க என்ன குழம்பு செய்கிறேன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பசலிக்கீரை அப்பா கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு. இன்றைக்கி வந்து கருமாதி ஹவுஸ்க்கு போவாங்க அப்பாவும் அம்மாவும், அதனால கொண்டுட்டு வந்திருக்காங்க. நான் நிறைய டைம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல பசலிக்கீரையோட விதை காமிக்கிறேன்னு. இங்கே பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்கும் பழம். ஆனால் இப்படியும் குழம்பு வைப்பாங்க. அதனால தான் இன்றைக்கி இதெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. அங்கே போனாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு சமைச்சு கொடுக்கணும்ல. இங்கேருந்து போகிறவங்க அரிசி இந்த மாதிரி காய்கறி எல்லாம் கொண்டுட்டு போவாங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு கொண்டுட்டு போவாங்க. அதனால வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்குல்ல? இதுதான் அந்த பழம். சரி, நான் என்ன குழம்பு செய்கிறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் பீன்ஸு, உருளைக்கிழங்கு சேர்த்து தான் குழம்பு செய்ய போகிறேன். காலிஃப்ளவர் சீசன் இங்கே முடிஞ்சிருச்சு. முன்னாடி ஃபிஃப்டி ருப்பிக்கு நல்லா பெரிய பெரிய காலிஃப்ளவர் மூணு கொடுத்தாங்க. இப்போ ஃபிஃப்டி ருப்பியில் ரெண்டு தான். அதுவும் ரொம்ப சின்ன காலிஃப்ளவராக கொடுக்குறாங்க. இன்றைக்கி இதுதான் குழம்பு. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், முட்டைக்கோசு தான் லைட்டாக இங்கே பொரிக்க போகிறேன். இதெல்லாம் அதோட இலை. இங்கே இந்த இலையெல்லாம் காஞ்சு போச்சு அப்படின்னா, முன்னாடி வந்து நல்லா இருந்தது அப்படின்னா நாங்கள் பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருச்சா? நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்க எலிக்கு கொடுத்துருக்கேன், அது சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க பாருங்கள். எப்போதுமே இந்த இடத்துல தான் இருப்பாங்க. இந்த இடத்துல தான் அதிகமாக அதுக்கு சாப்பாடும் இல்லை கீரையும் கொடுப்போம். இவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப சிறுசாக இருப்பாங்க, ஆனால் வயிறு ரொம்ப பெருசோ என்னவோ தெரியல, எவ்வளோ சாப்பிட கொடுத்தாலும் பத்தாது, கத்திக்கிட்டே இருப்பாங்க. எப்போதுமே நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்த க்ளீன் பண்ணுவேன். ஆனால் ஒரு ரெண்டு நாளாக வீட்டில் இல்லையா, இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் எப்போதும் க்ளீன் பண்ணுவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எப்போதும் போல் தொடச்சி விடணும். அதோட ஐஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக ரோஸ் கலரில் தெரியுது. சரி, இப்போ நான் காய்கறி எல்லாம் கட் பண்ணுறேன். இவ்வளோ ஸ்பீடாக சாப்பிட்றாங்க பாருங்கள். அடுப்பு இருக்கிற இடத்துல ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, கீழே வந்து சாணி மொழுகாமல் சும்மா மண் மாதிரி தான் இருந்தது முன்னாடி. நியூ இயர் அன்னைக்கு தான் அம்மா பூசுனாங்க எல்லாம். இங்கே பாருங்கள், இங்கே வரைய பூசியிருக்காங்க. இப்போ நல்லா இருக்கு. குழம்பு வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அம்மா சொன்னாங்க காலிஃப்ளவரை வந்து உருளைக்கிழங்கு கூட நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம், குழம்புல போட்டால் ஒரு மா குழம்புல என்ன தான் லேட்டாக வேக வச்சாலும் கரைஞ்சிருதா, அதனால் அம்மா சொன்னாங்க ஃப்ரை பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. அதனால் உருளைக்கிழங்கு அந்த கொஞ்சமாக எடுத்திருந்தால பீன்ஸு, அது கோவக்காய், காலிஃப்ளவர் போட்டு ஃப்ரை பண்ணணும். குழம்பு வந்து பருப்பு வெந்துட்டுருக்கு, சாம்பார் தான். மீல் மேக்கர் ஆல்ரெடி சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். பருப்பு உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு, மீல் மேக்கர் பருப்பு எல்லாம் போட்டு சாம்பார். இப்போ தான் மசாலா அரைச்சிட்டு வந்தேன். அம்மியில் அரைச்சது, நான் அரைச்சேன் அதுவும். இப்போ பழகிருச்சு. முன்னாடி ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப குட்டியாக. இப்போ வந்து டெய்லி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டேன். எல்லாமே ரெடியாக இருக்குது. பருப்பு வெந்து முடித்த உடனே நம்ம தாளிச்சிடலாம். பருப்பு வெந்துட்டு இருக்கும்போதே பாப்பாவுக்கு இன்றைக்கி இப்பி நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்க போகிறேன். வாங்கிட்டு வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு மேலே இருக்கும். அவள் எப்போ பார்த்தாலும் இதை எனக்கு செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. அதனால் இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். சுடுதண்ணி காய வச்சுருக்கேன், சுடுதண்ணி காஞ்சிட்ருக்கு. அது கூட கொஞ்சமாக வெங்காயம். நாங்கள் எப்போதுமே அதிகமாக வெய்ய வெங்காயம் சேர்க்க மாட்டோம். அதனால பாதி வெங்காயத்தை மசாலாவில் அரைச்சிட்டு பாதி வெங்காயம் வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம், சிக்கன் மசாலா கொஞ்சம், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இப்பி மசாலா இருக்கும்ல அதை சேர்த்து இன்றைக்கி ரெடி பண்ணுவேன். தண்ணி கொஞ்சம் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இப்பி சேர்த்துட்டேன், அதனால வேக வச்சுக்கலாம். இப்போ இப்பியை குக் பண்ணி எடுத்தாச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணிட்டேன். நம்ம வீட்டு சிங்கர் பாருங்க எப்படி பாட்டு பாடிக்கிட்டு எப்படி நின்றுட்டு. மறுபடியும் பாடு கித் கித்தகானா.
ଭାତ ଆଉ କର, ଭାତ ଆଉ ଏମିତି କର।
ஹாய் சொல்லு. Hi, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஐயோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு, அதனால பாபாய். ஓகே, இப்பி ரெசிபி வந்து யாருக்கு தான் தெரியாதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. என்னதான் எண்ணெய் எண்ணெய் போட்டு வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. எப்போதுமே என்னோடய ஹஸ்பண்டு தான் சொல்லுவாங்க, எந்த மசாலாவாக இருந்தாலும் கொஞ்சம் குக் பண்ணிட்டு சாப்பிட்றது தான் நல்லது, இல்லாட்டி அதனால கூட சைடு எஃபெக்ட் வரும்னு. அதனால எப்போ நான் இப்பி செஞ்சாலும் தக்காளி நல்லா வதங்கின உடனே அதுக்கப்புறம் தான் இப்பி மசாலாவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குவேன். அப்புறம் தான் இப் நூடுல்ஸே சேர்ப்பேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், என்னோட சிம்பிள் இப்பி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ், பாப்பா அடி வாங்க சொல்லிட்டேன். அது சித்தி பையன் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக அம்மாவுக்கு கொடுத்துருக்கேன். அவங்க எப்போதுமே விரும்புவாங்களா, அதுதான். ம் காய்க்கு கோண கெம்தி லாகுச்சி. ம் மார்னிங் சாப்பாடு சாதம். இது வந்து காலிஃப்ளவர், கோவக்காய், உருளைக்கிழங்கு பொரியல். காலைல பார்த்துருப்பீங்க. மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு, அப்புறம் தக்காளி போட்டு பருப்பு சாம்பார். இது வந்து நேற்று வச்ச தக்காளி குழம்பு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம். ஓகே, வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். இப்போ டைம் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். காலையில் நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இங்கே என்னென்ன வேலை செஞ்சேன், இப்போ ஈவினிங் என்னென்ன வேலை முடிஞ்சிருக்குன்னு வாங்க பாருங்கள். அப்பா அம்மா வந்து நான் கூட சொல்லியிருந்தேன்ல கர்மாதி ஹவுஸுக்கு போகணுன்னு சொல்லி, அங்கே கிளம்பிட்டாங்க. காலையில் வந்து இந்த விறகெல்லாம் கொண்டுட்டு வந்திருந்தோம். இங்கே பாருங்கள், அந்த டைமில் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தாங்களா. அப்பா அம்மா சொன்னாங்க வீடியோ எடுக்கிற அளவுக்குலாம் டைம் கிடையாது, சீக்கிரமாக கொண்டுட்டு வந்துட்டு நாங்கள் அங்கே போகணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை தான் இப்போ சமைக்கிறதுக்கு சார் வெட்டிட்டு இருக்காரு. இங்கே வந்து ஏன் இப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா, ஈவினிங் மேக்கப் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி செஞ்சேன், அதனால் அப்படியே இருக்குது. வீடியோ முடிச்சதுக்கப்புறம் ஸ்வெட்டர்லாம் யூஸ் பண்ணணும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே பாருங்களேன் எவ்வளோ ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணியிருக்கேன்னு. இதெல்லாம் இன்றைக்கி நான் வாஷ் பண்ணது. நேற்றும் குளிக்கலிங்களா, முந்த நேற்று ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். நியூ இயர் டே அன்னைக்கு வாஷ் பண்ண முடியல, எல்லாம் வாஷ் பண்ணியிருக்கேன்.
நிறைய பேர் சொல்கிறீங்க இந்த இடத்துல இங்கே ஒரு Black colour saree இருக்குல்ல, அது ஏன் வச்சுருக்கேன்னு இருங்க சொல்கிறேன். அந்த Black colour saree வந்து வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போகக்கூடாது. இங்கே வந்து நம்ம டாய்லெட் போகிறோம் அப்படின்னா நம்ம நார்மலாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது யூஸ் பண்ணியிருக்க சாரியை யூஸ் பண்ணி போகக்கூடாது. வேறு ஒரு saree மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். அதனால இந்த saree எப்போதுமே வெளியே தான் இருக்கும். நான் ஒரு வேளை பாத்ரூம் போகிறேன் அப்படின்னா இந்த saree use பண்ணி தான் போவேன். இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்க சாரியை யூஸ் பண்ண மாட்டேன். நான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்தபோது அந்த ரூல் சொல்லலை. பாப்பாலாம் பிறந்ததுக்கப்புறம் ஒரு ஜோசியர் சொன்னாங்க, நீங்கள் வந்து இன்னமுமே கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும், இந்த saree use பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. ஒருவேளை நம்ம போயிட்டு வந்து saree change பண்ணாலும் கை கால்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும். அதை விட நம்ம அந்த டைமில் அந்த சாரியோட யாருக்கும் சாப்பாடு கொடுக்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாது, நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதனால எப்போதுமே அங்கே தான் இருக்கும். இன்னொன்று ஓல்டு பேண்ட் அது வந்து தம்பியோடது வேணான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதனால தான் இந்த இடத்துல எப்போதுமே saree இருக்கும். ஓகே, இன்றைக்கி ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. நான் இனிமேல் தான் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணணும். ஈவினிங் வேலையும் முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், ஈவினிங் எல்லாமே வாசலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இடத்துல என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா, அந்த ரொம்ப நாள் கழித்து டெசர் ஒர்க் முடிஞ்சதில்ல, அந்த வயலோட நெல்லெல்லாம் வச்சுருக்கோம். இன்னும் ஓனர் வந்து எடுத்துகிட்டு போகலை. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறோம், வரவே மாட்டேங்கிறாங்க. அவங்க கொண்டுட்டு போனதுக்கப்புறம் இந்த இடம் ஃப்ரீயாக இருக்கும். அவ்வளோதான், இன்றைக்கி ஈவினிங் வேலை முடிஞ்சது. இனிமேல் சாப்பாடு மட்டும்தான் செய்யணும். எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். நல்ல வேளை இந்த மூங்கில் கட்டையெல்லாம் கொண்டுட்டு வரும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே பாருங்களேன், பூரா ஐயோ உங்க உயிரோடு இருக்க, அடிச்சிருங்க.
மூணு பீஸ் பண்ணு.
ரெண்டாவது பூரான் இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு. எல்லாம் இதுக்குள்ளே இருந்து வருது, இந்த கட்டைக்குள்ளே இருந்து. மாடி எவ்வளோ பெருசு பெருசு இருக்கு பாருங்க. இதோட ரெண்டு வெளியே வந்துடுச்சு. இன்னும் கட் பண்ணார் அப்படின்னா எத்தனை வெளியே வரும்னு தெரியல. பயமாக வேற இருக்குது இதை வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போகிறதுக்கு. பேசாமல் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் கொண்டுட்டு போய் எரிச்சிடலாமா? ஆ, வெளியவே கிடக்கட்டும், வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டாம். ஏங்க சிறுசு எப்போ தீயரிச்சு நான் எப்போ சாப்பாடு சமைப்பேன்? எனக்கு டைம் கிடைக்காது தெரியுமா. சிறுசு சீக்கிரமாகவே எரிஞ்சு முடிஞ்சிடும், பெருசுன்னா கொஞ்சம் நின்று எரியும். அதனால தான் உங்களை இதை கட் பண்ணி கொடுக்க சொன்னேன், பார்த்து. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.